தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பலத்திரா நமோ நம, ஞான பண்டித சாமி நமோ நம, அருள் தாராய். ஓம் சாய்ராம். நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவில் தடைகளை விலக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருப்புகழை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த திருப்புகழ் படிக்கிறது மூலமாக நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால இன்றைய பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். பதிவுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி அக்ஷய திதியை பற்றி ஒரு அற்புதமான தகவலை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து திருப்புகழை பற்றி நம்ம என்னன்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த அக்ஷய திதி அப்படின்னா என்னன்னே தெரியாது. ஆனால் இப்போ எல்லாருமே அக்ஷய திதி அப்படின்னா தங்கம் வாங்குறதுக்குனே ஒரு நாள் வருது, அதுதான் அக்ஷய திதி அப்படின்ற அளவுக்கு சின்ன குழந்தைய கேட்டால் கூட சொல்லும் போல இருக்கு. அந்த அளவுக்கு மனசுல வந்து பதிஞ்சு போயிருக்கிற ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஆனால் இப்போ எல்லாருமே ஓரளவுக்கு தெளிவாயிட்டாங்க. அக்ஷய திதி அன்னைக்கு நாம அன்னைக்கு ஒரு முறை ஒரு பொருள் தானம் செய்தோம் அப்படின்னா 10 முறை செய்ததுக்கான பலன் வந்து நம்மளை அடையும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு இப்போ நிறைய நிறைய பேர் வந்து தானம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து நான் கண்டிப்பாக சொல்வேன். ஏன்னா இப்போ எல்லாருமே ஓரளவுக்கு தெளிவாயிட்டாங்க. இப்போ தங்க நகைலாம் யாரும் வாங்க முடியாது. நம்மளால முடிஞ்சது என்ன, உப்பு மஞ்சள் வாங்கி அன்று வந்து நம்ம வீட்டில் வைத்து வழிபாடு செய்தாலே போதுமானது அப்படின்ற மனநிலைமைக்கு எல்லாருமே வந்துட்டோம். அதை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு தான் நானும் சொல்வேன். பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம புதன்கிழமை அன்று அக்ஷய திதி வந்திருக்கிறதுனால ரொம்பவே விசேஷமான ஒரு நாள். புதன்கிழமை ரோகிணி நட்சத்திரம் அன்று நிறைந்திருக்கக்கூடியது. அந்த நாளில் வந்து உண்மையாவே நம்ம எந்த பொருள் வாங்கினாலுமே அது இரட்டிப்பு பலனை தரக்கூடியது தான். அதனால நம்ம நீண்ட நாட்களா ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருப்போம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, அது ஏதாவது ஒரு நல்ல செயல் அன்று ஆரம்பிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அன்று வந்து ஆரம்பிக்கிறது, இது எல்லாமே ரொம்ப சிறப்பான ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாங்க. விலை உயர்ந்த பொருட்கள் தான் நம்ம அன்னைக்கு வாங்கணும் அப்படின்னு கிடையாதுங்க. நம்ம வீட்டில் யாராவது பெரியவங்க இருக்கிறாங்கன்னா அவங்க கையால கல்லுப்பும் மஞ்சளும் வாங்கி கொடுத்து அவங்க கிட்ட நம்ம வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த பொருட்களை நம்ம கொண்டு வந்து பூஜை அறையில வைத்து எங்க வீட்டில் எப்பவுமே எல்லா தானியங்களும் நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா தானிய வகைகளும் வாங்க முடியும் அப்படின்னாலும் வாங்குங்க. எதுவுமே வாங்க முடியாது அப்படின்னா கல்லுப்பும் மஞ்சள், மஞ்சள் வந்து மஞ்சள் தூளாகவும் இருக்கலாம், இல்லை கிழங்கு வகையாகவும் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க பயன்படுத்திப்பீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி கூட நீங்கள் வாங்கி பூஜை அறையில வைத்து எல்லா தானிய பொருட்களும் எங்கள் வீட்டில் எப்பவும் நிம்மதி, ஆரோக்கியம், செல்வம்னு நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னு நீங்கள் மனசார வழிபாடு செய்தாலே போதுமானது. அக்ஷய திதி அன்று தானம் செய்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதே சமயம் வந்து எல்லாராலையும் எல்லா நாட்களும் தானம் செய்ய முடியல அப்படின்னாலும் இந்த ஒரு நாளை வந்து யாரும் தவற விடாதீங்க. இந்த நாளில் வந்து நம்மளால் முடிஞ்சது ஒரு 2 பேருக்கு சாப்பாடு முடிஞ்ச வரைக்கும் அது தயிர் சாதமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். 2 பேருக்கோ 10 பேருக்கோ உங்களால் முடிஞ்சது சாப்பாடாக வந்து தானம் கொடுங்க. இல்லைன்னா நீர் மோர் அந்த மாதிரியாவது கொடுக்கலாம். இப்போ இந்த வெயில் காலமாக இருக்குன்றதுனால குடை தானம் செய்யறது, அதுக்கப்புறம் செப்பல் காலணி வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பான ஒரு தானம்னு சொல்லலாம். உண்மையிலே அன்று நம்ம தானம் செய்தோம் அப்படின்னா வருடம் முழுக்க நம்மளால செய்ய முடியலனால் அந்த ஒரு நாள் நம்ம செய்யறது வந்து கண்டிப்பா நம்மளுடைய தலைமுறை தலைமுறைக்குமே காக்கும்னு சொல்லுவாங்க. அதற்காக தான் வந்து அக்ஷய திதி அன்று நம்ம தானம் செய்யறது பல மடங்கு நமக்கு புண்ணியத்தை சேர்த்து தரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ ஒரு சிலர்லாம் வந்து என்கிட்ட கேட்பாங்க, அம்மா என்னோட மகனுக்கு ரொம்ப நாளாக வரன் பார்த்துட்டு இருக்கேன், வரன் அமையவே இல்லை, என்னுடைய மகளுக்காக வந்து வரன் பார்த்துட்டு இருக்கேன், அமையவே இல்லைம்மா அப்படின்லாம் வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க என்கிட்ட. நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, இந்த மாதிரி நல்ல நாளில் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு செய்ய முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி மணமக்களுக்கோ மணமகனுக்கோ உங்களால் முடிஞ்சது தங்கம் வாங்குறதுக்காக வேண்டி மொத்த தொகையும் கொடுக்கல அப்படின்னாலும் உங்களால் முடிஞ்சது அந்த தாலி வாங்குறதுக்காக வேண்டி உங்களால் முடிஞ்ச தொகை வந்து நீங்கள் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுடைய மகனுக்கும் மகளுக்கும் கூடிய விரைவில் மனம் போல மாங்கல்யம் அமையும். இது நமக்கு வாங்கிக்கிட்டாதான் அப்படின்னு இல்லை, முடியாமல் இருக்கிறவங்களுக்கு தாலி வாங்குறதுக்கு தங்கம் சேர்க்கறதுக்கு உங்களால் முடிஞ்ச தொகை கொடுக்கறதுமே கூட நல்ல ஒரு அற்புதமான ஒரு நாள் இந்த அக்ஷய திதி. இது எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஒரு சிலர் வந்து கண் வலியால் அவதிப்பட்டுக்கிட்டே வரீங்க, கை கால் வலி, இந்த மாதிரி உடல் உறுப்புகளால் எந்தெந்த உடல் உறுப்புகளால் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டு வரீங்களோ அதே உடல் உறுப்புகளால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீ ஒருவேளை மருந்து மாத்திரை வாங்குறதுக்கு உண்டான நீங்கள் பணம் கொடுத்து கூட, இப்போ கால் வலியால் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா ஒருவேளை மருந்து மாத்திரை வாங்கிறதுக்காக வேண்டி அந்த பொருட்கள் உண்டான பணம் வந்து நீங்கள் கொடுக்கலாம், செப்பல் வாங்கி கொடுக்கலாம். கால் வலியால் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னா மற்றவர்களுக்கு நீங்கள் வந்து காலணிகளை வாங்கி கொடுக்கறது மூலயமா கூட உங்களுடைய உடல் உபாதைகள், நம்மளுடைய கர்ம வினைகள் கழியறதுக்கு ரொம்ப அற்புதமான நாளுங்க. இந்த மாதிரி விஷயத்துக்கு இந்த அக்ஷய திதியை நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா அதற்கு உண்டான நற்பலன் நம்ம மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தை சார்ந்த எல்லாருக்குமே வந்து சென்றடையும். இந்த அக்ஷய திதியை எல்லாரும் நல்ல ஒரு விதத்துல வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னு தான் என்னுடைய வேண்டுகோளும் கூட. சரி, இப்போ எல்லாரும் ரொம்ப ஆவலோடு இருப்பீங்க. ஏன்னா எல்லாருமே வந்து திருப்புகழ் படிக்க ஆரம்பிச்சிட்டோம், படிக்க இல்லை பாட ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா முருகப்பெருமான் ரொம்ப அதை அமர்ந்து ஆசையோடு வந்து கேட்குறாரு அப்படின்றதுனால இப்போ குறைஞ்சது எல்லாரும் ஒரு 10 திருப்புகழாவது ஓரளவுக்கு மனப்பாடமாக வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. எல்லாருமே படிக்கிறோம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம எல்லாரையும் விட முருகப்பெருமான் ரொம்பவே சந்தோஷமா இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ வந்து இந்த திருப்புகழ் வந்து எனக்கு ஒரு அம்மா தான் வந்து சொன்னாங்க. எப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த திருப்புகழ் தெரிய வந்துச்சான். அந்த திருப்புகழுடைய அர்த்தங்கள் அவங்க புரிஞ்சு படிக்க ஆரம்பிச்சதும் ரொம்பவே அவங்க மனசுக்கு பிடிச்சு போச்சு. அதுவும் அந்த திருப்புகழ் வந்து தடைகளை விலக்கக்கூடிய திருப்புகழ். இப்போ இது ரொம்ப ரொம்ப அவசியமான திருப்புகழ் அப்படின்னு சொல்லலாம். வந்த பெரிய பெரிய வேண்டுதல்கள்லாம் நடக்காம தடைப்பட்டு இருக்கு அப்படின்னாலும் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். தினமும் காலையில பொழுது விடிஞ்சு பொழுது போறதுக்குள்ள எத்தனை தடைகள்க, எத்தனை பிரச்சனை, ஏதாவது ஒண்ணு நமக்கு தினமும் பொழுது விடிஞ்சா எந்த ரூபத்துல எங்கேருந்து வரும் அப்படின்னு தெரியாத மாதிரி நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம வாழ்வு தினமுமே ஒரு நாளை கடக்கிறதே ஒரு யுகமா வந்து நமக்கு போய்கிட்டு இருக்குல்ல. இந்த மாதிரி அதாவது அன்றைய நாள் முழுக்க நமக்கு எந்த விதமான தடை இல்லாம நல்லபடியா ஒரு ஆரோக்கியமான ஒரு நாளா போகணும் அப்படின்னாலும் கை மேல பலன் தரக்கூடிய ஒரு திருப்புகழ். அம்மா எதை தொட்டாலும் எனக்கு பிரச்சனையிலேயே போய் முடியுமா, நான் சாதாரணமாக நல்ல விஷயம்னு ஒன்று செய்ய போவேன், அதுல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து எனக்கு என்ன சண்டை பிடிச்சி நீ பண்றது சரியில்லை அப்படின்ற மாதிரி என் மேலேயே ஏதாவது ஒரு பழி விழுந்துக்கிட்டே இருக்கும். நானா நல்லது செய்தாலும் எனக்கான கெட்ட பேர் தான் வந்துகிட்டு இருக்கு. எதை செய்ய போனாலும் எனக்கு வந்து எதிராகவும் மாறி போகுது. ஏன் முருகா எனக்கு இப்படி ஒரு சோதனையா தந்துட்டு இருக்க, நான் தொட்டதும் தொடங்க மாட்டேங்கிறது, நான் ஏதாவது செய்யணும்னு நினைச்சா ஏதாவது ஒரு தடை வந்து நிற்குது அப்படின்னு இவங்க முருகர்கிட்ட சொல்லி அழும்போது அப்பதான் இவங்களுக்கு இந்த திருப்புகழை பற்றி முருகப்பெருமான் காண்பிக்கிறார். அந்த திருப்புகழோட அர்த்தங்களெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் இவங்களுக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சி போன ஒரு திருப்புகழாக மாறிடுச்சு. அதை அவங்க தினமும் காலையில் எத்தனை முறை முடியுமோ காலையில் எந்திரிச்சுதான் ஒரு 6 முறை படிச்சுட்டு தான் அந்த நாளை ஆரம்பிப்பாங்களாம். ஏன்னா வெறும் 8 லைன் தானே, 2 நிமிஷத்தில் படிச்சிடலாம் இல்லையா? அதனால அப்படியே படிக்க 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 அன்றைய நாள் வந்து அவங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் போக ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, அந்த திருப்புகழ் படித்ததன் மூலமா ஒரு அற்புதமும் அவங்களுக்கு நடந்திருக்கு. என்னன்னா, அன்று ஒரு நாள் அவங்க வீட்டில் ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் ஆதார் கார்டு. நம்ம என்னதான் தெளிவாக இந்த இடத்துல தான் பர்ஸில் தான் போட்டு பீரோவில் வைக்கிறோம் அப்படின்னாலும் தேவைப்படுற நேரத்துக்கு தேடணும் அப்படின்னா அது கிடைக்காது. இது எத்தனை பேர் வீட்டில் நடந்திருக்குல்ல, ஏன் இது எனக்கே நடந்திருக்கு. என்னதான் பத்திரமா எடுத்து ஒரு இடத்துல வச்சாலும் தேடுற நேரத்துக்கு அதுக்கு இருக்கவே மாட்டேங்குது. அது எங்கே தான் மாயமாக போகுதுன்னு தெரியல. அதுவும் இந்த ஆதார் கார்டு சம்மந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம். அதே போல தான் இவங்களும் வச்ச இடத்துல காணும். இவங்க கணவர் சும்மாவே வந்து இவங்களை ஏதாவது காரணம் கிடைக்காதான்னு சும்மா வந்து திட்டிட்டு இருப்பாரு. இவங்க சகோதரி வந்து வச்ச இடத்துல பார்க்குறாங்க, காணும். வீடு முழுக்க அப்படியே ரெண்டாக கிடக்குது. பீரோ எல்லாம் எடுத்து போட்டாச்சு, எங்கன்னு காணும். ரொம்ப முக்கியமான பொருள் வேற இல்லையா, அது தொலைஞ்சிருச்சு அப்படின்னா அதை திரும்பி நம்ம ரிட்டன் வாங்குறதுக்குள்ள போதும் போதும் ஆகிடும். உங்களுக்கு என்னன்னா, என்ன முருகா இது, எனக்கு ஏற்கனவே நல்ல பேர் அதிகம் வீட்டில், இப்போ இந்த பொருளை வேற காணுமா, இப்போ அவ்வளோதான் என்ன, எல்லாரும் சேர்ந்து என்னை சுற்று போட்டுருவாங்க, எனக்கு எப்படியாவது இந்த பொருள் எனக்கு கிடைச்சே ஆகணும், எனக்கு என்ன பண்ணுவே எனக்கு தெரியாது, நான் இங்கே தானே வச்சேன், இந்த வச்ச பொருள் எங்கே போகும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் தேடி களைச்சி போய் கீழே அமர்ந்து அப்போ தான் இவங்களுக்கு ஞாபகம் வருது, நாம ஏன் அந்த திருப்புகழ் படிக்கக்கூடாது, இந்த திருப்புகழை நீங்கள் படித்தா அவங்க எல்லா தடைகளையும் விலக்கக்கூடியதில்லை, நம்ம வச்ச பொருள் எங்கே போயிடும் அப்படின்னு நினச்சிட்டு இவங்க பாட்டுக்கு அமர்ந்து இந்த திருப்புகழை படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 முறைக்கு மேலவே படிச்சுட்டாங்க. படித்து முடித்து கொஞ்ச நேரம் கழித்து இவங்களுக்கு திடீர்னு தோணுது, போய் பீரோ திறந்து பார்க்குறாங்க. இவங்க வச்ச இடத்துலயே அந்த ஆதார் கார்டு இருக்குது. என்ன ஆச்சரியம், இவ்வளோ நேரம் தேடு தேடு தேடணும், நமக்கு வந்து இது கிடைக்கவே இல்லை. இப்போ நம்ம திருப்புகழ் படிச்சுட்டு வந்து பார்க்குறோம், எப்படி இந்த பொருள் இங்கே கிடைச்சிது அப்படின்னு அவங்களுக்கு வந்து சந்தோஷம் சொல்ல வார்த்தைகளே இல்லை. அப்போ இந்த திருப்புகழ் வந்து எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் படிக்கலாம் போல இருக்கு. முருகப்பெருமான் வந்து இதை கேட்டுட்டு ஏதோ நம்ம நேரம் சரியில்லாமல் திட்டு வாங்க வேண்டியது இருந்தது, ஏதோ பாவம் பார்த்து முருகப்பெருமான் நமக்கு வந்து நல்லது செய்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தினம் காலையில் எந்திரிச்சது இந்த திருப்புகழ் படிச்சுதான் என்னோட அடுத்த வேலையே நடக்கும் அப்படின்னாங்க. அம்மா இதை சொல்ல சொல்ல எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அம்மா என்ன திருப்புகழ்மா சொல்லுங்கம்மா, நாங்களும் கற்றுக்குறோம், கண்டிப்பாக இதை நான் சேனல்லையும் சொல்கிறேன் அப்படின்னா. கிட்டத்தட்ட இந்த விஷயம் வந்து எனக்கு தெரிஞ்சதும் முதல்ல நான் படித்து நான் பலன் பெற்றது பிறகுதான் இப்போ உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்வேன். அதே சமயம் இந்த திருப்புகழ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, அந்த அர்த்தங்கள் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது, கண்டிப்பாக சொல்கிறேன், கவலைப்படாதீங்க. இப்போ இந்த திருப்புகழை நான் எப்படி மனப்பாடம் பண்ணேன் அப்படின்னா, எந்த ஒரு விஷயம் எனக்கு வந்து மனசுக்குள்ளே ஏறணும் அப்படின்னாலும் அதை எழுதி என் கண் பார்வையிலே ஒட்டி வச்சிருவேன். அப்படிதான் இந்த திருப்புகழையும் அழகாக எழுதி, அதிக நேரம் நம்ம எங்கே இருப்போம், கிச்சனில் தானே இருப்போம். அதனால என்ன பண்ணேன், கிச்சனில் ஒரு இடத்துல ஒட்டிட்டேன். காலையில் எழுந்திரிச்சது நம்ம அதிக நேரம் அங்கே தானே இருக்கோம், அதனால் அங்கே சமையல் பண்ணிட்டு இருக்கும்போதே அந்த திருப்புகழ் படிச்சுட்டே இருப்பேன். அதை படிக்க படிக்க நல்லா அழகாக மனப்பாடம் ஆயிருச்சு. அப்போ நாம் இதை வந்து பூஜை அறையில் போய் அமர்ந்து தான் படிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, நாம் எங்கே இருக்கிறோமோ அங்கே முருகர் இருக்காரு, அங்கேயே நம்ம அந்த திருப்புகழ் படிச்சிடலாம் அப்படின்னு வந்து நான் அழகாக படித்து அதை மனப்பாடம் பண்ணிட்டேன்.
அதிரும் கழல் பணிந்து உன் அடியேன் அபயம் புகுவது என்று நிலை காண இதயம் தன்னில் இருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிர் அங்கு இன்றி ஒருவர் நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமைபாலா பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே.
இந்த திருப்புகழுடைய அர்த்தம் சொல்கிறேன் கேளுங்க. அதிரும் கழல் பணிந்து உன் அடியேன் அபயம் புகுவது என்று நிலைக்கான அப்படின்னா, ஒலிக்கும் வீர கழல்களை அணிந்த உன் திருவடிகளை வணங்கும் உனது அடிமையாகிய நான் நீயே புகலிடம் என்று மெய்நிலையை நான் காண வேண்டும். அடுத்த இரண்டு வரிகள், இதயம் தன்னிலிருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே அப்படின்னா, உனது இதயம் தன்னில் இருந்து கருணை புரிந்து என்னுடைய துன்பங்களும் இடர்பாடுகளும் தடைகளும் கலங்கி ஒழிய அருள்வாயாக முருகா அப்படின்ற அந்த வரிகளோட முடியுதுங்க. அடுத்த 4 வரியுமே நாம் எல்லாரும் நினச்சிருப்போம், திருப்புகழ் அப்படின்னா முருகப்பெருமானுடைய புகழை மட்டுமே சொல்லக்கூடிய ஒரு மந்திர வரிகளாக தான் இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். ஆனால் அருணகிரிநாதர் அவர்கள் வந்து திருப்புகழில் எல்லா தெய்வங்களுடைய அருளையும் புகழுமே ஐயா வந்து அற்புதமாக பாராட்டி வரிகள் கொடுத்துருப்பாரு. அதுக்கேற்ற மாதிரி அடுத்த 4 வரியில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எதிர் அங்கு ஒருவர் இன்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமைபாலா தமக்கு சமானம் ஒருவருமே இல்லாமல் ஆனந்த தாண்டவம் செய்யும் சிவபெருமானுடைய இடது பக்கத்தில் விளங்கும் உமாதேவியின் திருக்குமரனே. அதாவது எப்படி தாயாரையும் சிவபெருமானையும் புகழ்ந்து அதுக்கு அடுத்த வரியில சொல்றாரு, பதி எங்கிலும் இருந்து விளையாடி அப்படின்னா திருத்தலங்கள் எங்கிலும் இருந்து திருவிளையாடல்கள் புரிந்து பல மலைகளிலும் எழுந்தருளிய பெருமாளே. எவ்வளவு அழகான ஒரு திருப்புகழ் இல்லைங்க. அதுவும் வெறும் 8 லைனில் நம்முடைய தடைகள் இடர்பாடுகள் இதெல்லாம் கலங்கி ஓடி போன முருகா அப்படின்னு நாம் கேட்குற மாதிரி அருணகிரிநாதர் அவர்கள் நமக்காகவே எழுதி கொடுத்தா மாதிரி இருக்குது. அதனால தான் இந்த திருப்புகழுக்கு இவ்வளோ ஒரு நற்பலன்கள் கொடுக்குது அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களுமே கூட இந்த அழகான திருப்புகழை எழுதி வச்சுக்கிட்டு தினமும் பாராயணம் பண்ணுங்கள். தினம் தினம் வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனையுமே பெருசாகாத அளவுக்கு இடர் சங்கைகள் கலங்கி அதிரி ஓடும் அளவுக்கு வந்து முருகப்பெருமான் நமக்கு வந்து அருள் புரிவார்.
இன்றைய பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்கள் வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளை செவ்வாய்க்கிழமை இல்லையா, அதனால ஒரு அற்புதமான ஒரு பதிவோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணியவேல். சத்தியமாவது சரவண பவை. ஓம் சாய்ராம்.